பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு சர்ச்சுக்குள்ள வந்து பேசுறீங்களே அப்படின்னு பாக்குறீங்களா? இது ஒரு அழகான ஒரு ஆலயம். இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட ஒரு ஆலயம். இது மரத்தினால கட்டியிருக்கிறாங்க பாருங்களேன். நிறைய மரத்தை பயன்படுத்தி ரொம்ப அழகாக இதை கட்டியிருக்கிறாங்க. இது டச்சு பீப்புள் வந்து இந்த இந்தோனேஷியா தேசத்துல முன்னூற்றி ஐம்பது வருஷம் ஆட்சி பண்ணினார்கள். அப்பொழுது டச்சு பீப்புள் இங்க அந்த ஐரோப்பா நாட்டிலிருந்து வந்த டச்சு பீப்புள் வந்து ஆண்டவரை ஆராதிப்பதற்காக கட்டியிருக்கிற ஒரு அழகான ஒரு ஆலயம். ஏத்தாப்புல கவர்னர் மாளிகை, இங்க அந்த சர்ச்சு, இங்கதான் அவங்க கூடி ஆராதிப்பார்கள். இது இருநூற்றி ஐம்பது வருஷம் பழமையான ஒரு ஆலயமா இருக்கிறதுனால சரித்திரபூர்வமான ஒரு ஆலயம். அதனால அரசாங்கமே இதை பாதுகாத்து பராமரிப்பதற்கான உதவிகளை செய்கிறது. இந்த இடத்துல இன்றைக்கும் ஆராதனை நடக்கிறது. தேவ பிள்ளைகள் கூடி வந்து ஆராதிக்கிறார்கள். மரத்தினால எல்லாமே செஞ்சு வச்சிருக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக அருமையா இருக்கிறது. ரொம்ப பழமையான பொருட்களை இங்கே வந்து பார்க்க முடிகிறது. சரி, இந்த நாள்ல ஆண்டவர் எனக்கு வசனம் சொல்லுகிறார் என்று பார்க்கிறீங்களா? ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகார பத்தாம் வசனத்துல, கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. பாடுபடுறீங்களா? உபத்திரம் வந்திருக்குதா? வீட்டுக்குள்ள, வேலை செய்யற இடத்துல, ஊழியத்துல, நீங்க வசிக்கிற சூழ்நிலையில பாடு, ஒரே பாடா இருக்குது, ஒரே பிரச்சனையா இருக்குதுன்னு சோர்ந்து போகக்கூடாது. கொஞ்ச காலம்தான் அந்த பாடுகள். விசுவாசத்தோடு சொல்லுங்க, கொஞ்ச காலம்தான் இந்த பாடுகள். பாடெல்லாம் கடந்து போய்விடும். என்னைக்குமே பாடுகளுக்குள்ள ஆண்டவர் அனுமதிப்பதில்லை. ஏன் இந்த கொஞ்ச கால பாடுகளை கூட அனுமதித்திருக்கிறார் என்றால், நம்மை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவதற்காக. இந்த உபத்திரவர்கள் பாருங்க, அதுதான் நம்மளை சீர்படுத்துகிற. தப்பெல்லாம் உணர்த்தி காண்பிக்கும். எங்க தப்பு பண்ணேன், எங்க மிஸ்டேக் விட்டேன், நான் என்ன பாவம் செய்தேன், அதை உணர்ந்து மனம் திரும்ப வைப்பது இந்த பாடுகள். நம்மை சரிப்படுத்திக் கொள்ள உதவி செய்வது இந்த பாடுகள். அது மாத்திரம் நம்மளை பலப்படுத்துகிறது. கர்த்தர் கூட இருக்கிறார். பாடுகள் வந்தா என்ன, நெருக்க வந்தா என்ன, உபத்திரம் வந்தா என்ன, ஆண்டவர் கூட இருக்கிறார்ல, நம்மை பலப்படுத்துகிறது. அதனால இந்த உபத்திரவம் அவசியம், பாடுகள் அவசியம். பாடு இல்லாத கிறிஸ்தவ வாழ்க்கை கிடையாது. இயேசுவோட நடந்தீங்கன்னா பாடுகளின் வழியாகத்தான் நடத்துவார். அதை நினைத்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லி, இந்த பாடுகளுக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே, கொஞ்ச காலம்தான் எனக்கு இந்த பாடுகளை வைத்திருக்கிறீர், நான் சோர்ந்து போகக்கூடாது, மகிழ்ச்சியாக இந்த பாடுகளின் வழியா நடக்க எனக்கு பலன் கொடுங்க, என்னை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலை நிறுத்துங்க. உடைய வசனத்தின்படி என்னை பலப்படுத்துங்கன்னு சொல்லுங்க. அப்படியே நடக்கும். அதனால என்றைக்கு இந்த பாடுகளுக்குள்ள இருக்க போறதில்லை. ஒரு நாள் அது வெளியே வருவீங்க, புது பலனோட வருவீங்க. அப்ப ஆண்டவரை துதிக்கலாமா? அப்படி ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே இந்த பாடுகளுக்காக ஸ்தோத்திரம், உபத்திரவ நெருக்கங்களுக்காக நான் உம்மை துதிக்கிறேன். என்னை பலப்படுத்தி, சீர்படுத்தி, சரிப்படுத்தி நிலைநிறுத்த இந்த கொஞ்ச கால பாடுகளிலே நடத்துகிற அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.